உரிமைக்காக களமாடி உறக்கம் கொண்ட தெய்வங்களே, விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்ட மாவீரர் துயிலும் இல்லத்திலே வந்து கனகபுரம் துயிலும் இல்லம் மிக பெரியது என்று சொல்லியிருப்பேன். அது மாவீரர் துயிலும் இல்லம் என்பது வெறும் இடுகாடு அல்ல, அது இலங்கையில் நடைபெற்ற இன மோதல்களின் இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து மக்களுக்கு இடையிலே போர்க்குற்றம் என்றும் பண்பாட்டு கொலை என்றும் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி இதற்கான முதற்கட்ட சிரமதான பணிகள் வந்து ஆரம்பிச்சிருந்துச்சு. அதனொச்சி மாவட்டம் கனகபுரம் துயிலும் இல்லம் பற்றி இது இல்லம் முன் நுழைவாயிலுக்கு வந்து வர்ணம் பூசுற வேலைப்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கார்த்திகை மாதத்துல வந்து மாவீரர்கள் சம்பந்தமான ஒரு பதிவு நம்மளோட யூடியூப் சேனல்ல போல. தமிழ் பேசும் மனிதர்களுக்கும் வணக்கம். மற்றவர்கள் சந்திக்கல சந்தோஷம். இந்த காணொலி என்னத்தை பத்தி இருக்க போது சொல்லி பாத்தீங்கன்னா வந்து கிளிநொச்சி மாவீரர் துயிலும் இல்லம் சம்பந்தமான சிறப்பு காணொலியா தான் இந்த காணொலி வந்து இருக்க போது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அப்பதான் ரெகுலரா நம்ம போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க நீ வீடியோக்குள்ள போகலாம். இந்த காணொளி நம்ம வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறது பாத்தீங்கன்னா வந்து சரியா வந்து கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி வந்து இந்த காணொளி நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். கார்த்திகை மாதத்துல வந்து மாவீரர்கள் சம்பந்தமான ஒரு பதிவு நம்மளோட யூடியூப் சேனல்ல போடணும்னு சொன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் நடத்துறதுல என்ன பிரயோசனம் இருக்குது? சரியா 14ஆம் தேதி நேரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து 12 மணி. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன கவிதையோட வந்து இந்த வீடியோவை கொண்டு போகலாம்னு சொல்லி நினைக்கிறேன். மாவீரர் நிலவில் மனமுருகும் இந்நாளில் மறக்க முடியாத உங்கள் தியாகத்தை தலைவணங்குகின்றோம். நீங்கள் போட்ட விதை இது, நாம் பெற்ற சுவாசம். அன்று உங்கள் இதயம் துடித்ததால் இன்று எங்கள் தமிழினம் வாழ்கின்றது. ஒளிவெள்ளமாய் ஓடி வந்த காலத்தை நிறுத்தி உரிமைக்காக களமாடி உறக்கம் கொண்ட தெய்வங்களே, மண்ணின் மனம் உங்கள் பெயரை சொல்லும், விண்மீன்கள் உங்கள் பெயரை சூடும். கார்த்திகை இருள்தான் உங்கள் நினைவின் துவக்கம், ஆனால் எங்கள் நெஞ்சில் நீங்கள் நிரந்தர பிறக்க சுமந்து இன்று நாங்கள் கண்ணீருடன் நின்றாலும் நாளை விடியும் என்ற நம்பிக்கைக்கு ஆதாரம் நீங்களே. உன் பாதையில் எங்கள் பயணம் தொடரும். கவிதையில இது வந்து குற்றம் குறைகள் இருந்தால் வந்து மன்னிச்சு கொள்ளுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வந்து பார்க்க போறது கிளிநொச்சி மாவட்டம் கனகபுரம் துயிலும் இல்லம் பற்றி. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து இலங்கையில வந்து வடமாகாணத்துல கிளிநொச்சி என்ற மாவட்டத்துல கனகபுரம் என்ற இடத்துல அமைந்திருக்கின்ற விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு மாவீரர் துயிலும் இல்லமாத்தான் வந்து இது காணப்படுது. இதோட முக்கியத்துவமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்ட மாபெரும் துயிலும் இல்லங்களுக்குள்ள வந்து இதுக்கு வந்து உண்மையிலே ஒரு பெரிய இடம் ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லணும். உண்மையிலே 2009ஆம் ஆண்டு ஆயுத போர் முடிவடைஞ்சதுக்கு பிற்பாடு வந்து இலங்கை இராணுவத்தால வந்து புல்டோசர் வச்சு கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை வந்து தரமட்டமா வந்து அழிச்சிருக்காங்க. இந்த அழிப்புக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப வருஷமா வந்து இந்த சிதைந்த நிலையிலே வந்து இந்த துயிலும் இல்லம் வந்து காணப்பட்டிருக்குது. 2016ஆம் ஆண்டு போர் முடிவடைந்ததற்கு பிற்பாடு பொது வெளியில வந்து மாவீரர்களுக்கான அஞ்சலி செலுத்தணும்ன்றதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதுல வந்து கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு மாபெரும் பங்களிப்பு இருக்குன்னு சொல்லியே வந்து சொல்லலாம். ஒவ்வொரு வருடமும் மாவீர தினத்திற்கு முன்பதாக வந்து மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள், பொதுமக்கள், முன்னாள் போராளிகள் இவங்க எல்லாருமே சேர்ந்து கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி மாவீரர்களுக்கான அஞ்சலி செலுத்துவதற்கு முன்னாயத்த செயற்பாடாக வந்து சிரமதானங்களை மேற்கொண்டு வராங்க ஒவ்வொரு வருடமும். அந்த வகையில கடந்த 2 வருடங்களாக வந்து அந்த சிரமதான பணியில வந்து பங்கு கொள்றதுக்கு எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததை வச்சு நான் வந்து உண்மையிலே பெருமை அடைகிறேன். அந்த வகையில இப்ப கரண்ட்ல வந்து கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த போற நிகழ்வு வாரதுக்காக வந்து வேலைப்பாடுகள் ஆரம்பிச்சாச்சு. அதாவது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி இதற்கான முதல்கட்ட சிரமதான பணிகள் வந்து ஆரம்பிச்சிருந்துச்சு. அதனைத் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து துயிலுமில்லம் முன் நுழைவாயிலுக்கு வந்து வர்ணம் பூசுற வேலைப்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அடைமழை பெய்து கொண்டு வந்ததால அந்த முன் நுழைவாயிலுக்கு வந்து வர்ணம் பூசுறதுக்கு வந்து டைம் வந்து கிடைக்கப்படல. காரணத்தால இந்த வருடம் வந்து நுழைவாயிலுக்குரிய பெயிண்டிங் வேலைகள் போய்கொண்டிருக்குது. அந்த வகையிலையும் பாத்தீங்கன்னா வந்து கிளிநொச்சியில பெய்து கொண்டு வர மழை காரணமா வந்து இப்போதைக்கு பெயிண்டிங் வேலையா இருக்கட்டும் சிரமதான வேலையா இருக்கட்டும் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னுமே வந்து 13 நாட்கள் தான் வந்து நம்மளுடைய மாவீரர் தினத்துக்கு வந்து இருக்குது. அதற்கிடையில வந்து நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது. இரவு பகலா வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்கிற நிலையில வந்து அதற்குரிய அப்டேட்டுகள் இருந்தா என்னால வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் தான் வந்து கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற அனைத்து விதமான அஞ்சலி செலுத்தும் நிகழ்வுகளுக்கு ஒரு முக்கிய புள்ளியாக வந்து இருக்குதுன்னு சொல்லித்தான் வந்து கட்டாயம் சொல்லணும். இந்த கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி அஞ்சலி செலுத்துறப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து மாவீரர்களின் பெற்றோர்களால வந்து ஈகை சுடர் ஏற்றியும் பொதுமக்களால வந்து பொதுச்சுடர் மற்றும் மலரஞ்சலி செலுத்தியும் வந்து நீத்த எம்முடைய மாவீரர்களுக்கான அஞ்சலி வந்து செலுத்தப்படும். முன்னுக்கு நான் குறிப்பிட்டது போலவே வந்து விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்ட மாவீரர் துயிலும் இல்லத்திலே வந்து கனகபுரம் துயிலும் இல்லம் மிக பெரியது என்று சொல்லியிருப்பேன். அது கிட்டத்தட்ட 4 ஏக்கர் பரப்பளவில தான் வந்து பரந்திருந்துச்சு. போர்க்காலத்துல வந்து 1000க்கும் அதிகமான மாவீரர்களின் உடல்கள் மண்ணுல வந்து விதைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்துல விடுதலை புலிகளின் அரசியல் தலைவராக இருந்த சூனாப்பானா தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுடைய கல்லறையும் வந்து அமையப்பெற்றிருக்கின்றது. 2007ஆம் ஆண்டு இவருக்கான இறுதிச் சடங்கும் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நடைபெற்றது என்பது வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. 2009ஆம் ஆண்டு ஆயுத போர் முடிவடைந்த பிற்பாடு இலங்கை இராணுவத்தால வந்து கல்லறை கற்கள், நினைவு சின்னங்கள் மற்றும் பிரதான நினைவு கோபுரம் என்பதை வந்து புல்டோசர் கொண்டு அழிக்கப்பட்டது. அதை வந்து நான் ஆல்ரெடி வந்து குறிப்பிட்டிருப்பேன். இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து மக்களுக்கு இடையிலே போர்க்குற்றம் என்றும் பண்பாட்டு கொலை என்றும் விமர்சிக்கப்பட்டது. போர் முடிவுக்கு பிற்பாடு கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் அமைந்திருந்த அந்த இடம் வந்து இலங்கை மின்சார சபைக்கு வந்து அலுவலகம் கட்டுவதற்காக பயன்படுத்த போவதாக எழுப்பப்பட்ட ஒரு செய்தியை தொடர்ந்து மாவீரர்களின் பெற்றோர்களாலும் பொதுமக்களாலும் அதற்கு எதிராக வந்து குரல் எழுப்பப்பட்டு அந்த நிகழ்வு வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறதா வந்து தகவல் வந்து எனக்கு கிடைச்சிருக்குது. அந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்றது வந்து எனக்கு கட்டாயம் வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாம இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறப்ப வந்து கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் தேவைப்பட்டா அது சம்பந்தமான முழு அறிவும் அது சம்பந்தமான சகல விதமான தகவல்களும் தெரிந்த ஒரு ஆள் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஊடாக தொடர்பு கொண்டு அவரும் நானும் சேர்ந்து இன்னும் ஒரு சிறப்பு காணொளி வந்து உங்களுக்காக தரத்துக்கு வந்து தயாரா இருக்கேன். தொடர்ச்சியாக இன்னும் சில விடயங்கள் கதைக்க வேண்டியிருக்குது. அது தமிழீழ விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்ட மாவீரர் துயிலும் இல்லங்கள் எல்லாத்திலையுமே வந்து ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்கும். அது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து அவர்களால் அமைக்கப்பட்ட கல்லறைகள் அனைத்தும் நீளம், அகலம், உயரம், அது மட்டும் இல்லாம அதன் மேல் பதிக்கப்பட்டிருக்கும் தகடுகள் முதற்கொண்டு அனைத்தும் ஒரே விதத்திலும் ஒரே நிறத்திலும் காணக்கூடியதாக இருக்கும். இதற்கான காரணம் என்னவென்று சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வந்து போராளி ஒருவரின் சமூக அந்தஸ்து, பதவி அல்லது குடும்ப பின்னணி ஆகியவற்றை பொருட்படுத்தாம அவர்களின் தியாகம் சமமானது என்றதை வந்து உணர்த்துறதுக்காகவே வந்து இந்த ஒரு திட்டத்தை வந்து அவங்க வந்து கையாண்டிருந்தாங்க. அது உண்மையிலே வந்து நினைச்சு பார்க்கிற நேரம் மெய்சிலிர்க்கக்கூடியதாக தான் இருக்குது. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் என்பது வெறும் இடுகாடு அல்ல. அது இலங்கையில் நடைபெற்ற இன மோதல்களின் நீடித்த வடுக்களையும் தமிழ் மக்களின் நினைவேந்தல்களுக்கான ஒரு உரிமையை பற்றிய ஒரு குறியீடாகத்தான் வந்து கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் வந்து திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில கார்த்திகை மாதத்துல வந்து மாவீரர் துயிலும் இல்லம் சம்பந்தமான ஒரு பதிவிட்டதுல வந்து எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சி. முக்கியமான விஷயங்கள் என்னென்ன போடணுமோ எல்லாத்தையுமே வந்து நான் வந்து 2-3 தினங்களாக வந்து ஆராய்ச்சி செய்து சில சில ஆட்கள்கிட்ட கதைச்சு இது சம்பந்தமான பதிவுகளை வந்து உங்களுக்கு வந்து பதிவேற்றிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதோட இன்னும் ஒரு சிறப்பு காணொளி உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னா நம்ம சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணி கேட்டீங்கன்னு சொன்னா வந்து அதுக்குரிய சிறப்பு காணொளிகள் வந்து நான் வந்து உங்களுக்கு தரத்துக்கு வந்து தயாரா இருக்கேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க. அப்பதான் ரெகுலரா நான் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். தொடர்ச்சியா காணொளி பார்த்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ரோஜி. டாடா.